Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்த காடை முட்டையை நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க காய்கறியை வச்சு என்ன டிஷ்ஷு செஞ்சோன்றதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் ஒரு காடை முட்டை 5 ரூபா அப்படின்ட்டு ஒரு டசன் காடை முட்டை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காடை முட்டை எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. இதை வச்சு என்ன செய்யலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது எனக்கு வந்த ஐடியா தான் முட்டை பணியாரம் செய்யலாம் அப்படின்னு தோணுச்சு. 12 முட்டையில் ஒரு 4 முட்டையை எடுத்து நம்ம நல்லா கழுவி வச்சுக்கலாம். அடுத்து முட்டை பணியாரத்துக்கு தேவையான பச்சை மிளகாவை நம்ம மாடி தோட்டத்திலேருந்து பறித்து எடுத்துக்கலாம். இந்த மிளகாய் செடி ஃபுல்லாக இலை சுருட்டல் நோய் வந்து இலை எல்லாமே சுருண்டு போயிட்டு இருந்தது. இதுக்கு நான் ரெகுலராக மீன் அமிலம் தெளிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அந்த சுருண்ட இலை எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி விட்டேன். இப்போ செடி நல்லா துளுத்து மிளகாய் நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கு. அடுத்து முட்டை பணியாரத்துக்கு தேவையான தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் ரெண்டு 15x15 grow பேக்கில் செரி டொமேட்டோ போட்டிருக்கேன். அதில் நல்லா காய் காய்ச்சிட்டு இருக்கு. அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இன்னும் ஒரு 2 தொட்டியில் லைபீரியன் டொமேட்டோ போட்டிருக்கேன். அதுவும் நல்லா காய்ச்சிட்டு இருக்கு. 2 டொமேட்டோவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ண தக்காளி, பச்சை மிளகாய், அதோட வீட்டில இருந்து எடுத்த வெங்காயம், இது மூணுத்தையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்ச பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா நீட் நீட்டாக இருந்தது. அதோட காம்பை கிள்ளிட்டு நம்ம அதை பொடிசாக நறுக்கி எடுத்துக்கலாம். அடுத்து வெங்காயத்தை 2 சைடும் கட் பண்ணிட்டு தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து தக்காளியை நல்லா கழுவிட்டு பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருந்தது. லைபீரியன் தக்காளி ரொம்ப சின்னதாக இருந்தது. செரி தக்காளி எப்பயுமே குட்டியாக தான் வரும். இப்போ முட்டை பணியாரத்துக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது மூணுத்தையுமே நல்லா பொடிசாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. நாம் இன்னைக்கு மாடி தோட்டத்தில் அடுப்பு வச்சு தான் சமைக்க போகிறோம். ஸோ அடுப்பில் கற்பூரம் வச்சு பற்ற வச்சுக்கலாம்.
அடுப்பு நல்லா பத்திக்கிச்சு. கடாயை வச்சுக்கலாம். இப்போது கடாய் நல்லா சூடானதோ ஒரு 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினதும் தக்காளியும் போட்டு அதோட சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குற டைம்ல நம்ம ஒரு கிண்ணத்துல காடை முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றின முட்டையில் தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு இது மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் தூளும் நம்ம வீட்டில் அறுவடை பண்ணி அரைச்ச மஞ்சள் தூள் தான். நம்ம மாடி தோட்டத்தில் மஞ்சள் அறுவடை பண்ண வீடியோ அண்ட் அறுவடை பண்ண மஞ்சள்ல இருந்து மஞ்சள் தூள் ரெடி பண்ண வீடியோ ரெண்டுமே நான் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி விடுறேன். அண்ட் I கார்ட்லையும் நான் லிங்க் ஆட் பண்ணி விடுறேன், பாருங்கள். முட்டையில் மஞ்சள், உப்பு, மிளகாத்தூள் மூணுத்தையும் போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். அடுப்பில் இருந்த வெங்காயம் தக்காளி பாதி வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஆல்ரெடி முட்டையில் மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால பச்சை மிளகாய் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். காரம் அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே ரொம்ப வேக வேண்டியதில்லை. ஒரு 50% வெந்திருந்தால் போதும். இதை நம்ம அடித்து வச்சிருந்த முட்டையோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வதக்குன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே முட்டையோட சேர்த்து ஆட் பண்ணிட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். அடுப்பில் இருக்க கடாயை இறக்கி வச்சுட்டு அடுத்து பணியார சட்டியை அடுப்பு மேலே வச்சுக்கலாம். பணியார சட்டி நல்லா சூடானதும் எல்லா குழியிலையும் எண்ணெய் ஊற்றி நல்லா தடவி விட்டுடலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த காடை முட்டையை பணியார சட்டியில் ஊற்றிக்கலாம். குழியில் இருக்க முட்டையை சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் முட்டை எடுக்கும் போது ஈஸியாக வரும், முட்டையும் நல்லா வேகும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, அதை திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடும் நல்லா வேகணும்.
ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ முட்டை பணியாரம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்புல இருந்து எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இது நார்மலாக முட்டை ஆம்லேட் போடுற ப்ரொசீஜர் தான். அதை நம்ம அப்படியே குழி பணியாரம் சட்டியில் ஊற்ற போகிறோம். ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால முட்டை நல்லா ஃப்ரை ஆகிட்டு டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. வீட்டில் குழந்தைங்களும் முட்டையை இந்த மாதிரி செஞ்சு தரும் போது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you.